ஹே ஹலோ பியூட்டிஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது லவ் இன் த மூன்லைட்டோட எபிசோட் டென். எபிசோட ஸ்டார்டிங்கில் பின்ன தான் காட்டுறாங்க. அவள் வந்து ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்ருப்பா. அந்நேரம் பார்த்து அங்கே ரச்சாவாடி வந்துட்டு மத்தியானம் டைம் ஆகுது, இந்நேரம் பார்த்து ஏன் இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் குடிக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு பின் வந்து என் மேலே உங்களுக்கு அவ்வளோ அக்கறை இருக்குல்ல, அந்த அக்கறைக்கு வந்து ரொம்பவே thanks. But என்னதான் இருந்தாலும் சசின் மேலே காட்டுற அன்பை விட என் மேலே காட்டுற அன்பு வந்து கம்மி தான்.
நீங்கள்
சசின் கூட சேர்ந்துட்டு என்னோட கல்யாணத்தை வந்து ஸ்டாப் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறா. இதுக்கு ரச்சாவாடி வந்து நான் சசினையும் சனிக்கையும் சேவ் பண்ணணும்னு தான் இதெல்லாம் பண்ணேன், அது மட்டும் இல்லாமல் உன்னையும் நான் சேவ் பண்ணணும்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு பின் வந்து என்னோட கசினும் ஃபியான்சேவும் ஒன்றா இருக்கிறத பற்றி நான் என்ன மாதிரி ஃபீல் பண்ணுவேன் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்கிறா. இதுக்கு ரச்சாவாடி வந்து நீ கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னா கூட உனக்கு இந்த அளவு பெயின் இருக்காது, ஆனால் நீ கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படின்னா அது வந்து இதை விட ரொம்பவே பெயின்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பின் வந்து இதை ஏற்றுக்க மாட்டேங்கிறா. எனக்கு வந்து இப்போ இருக்கிற பெயினை விட அப்போ இருக்கிற பெயின் வந்து கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறா. அதுக்கப்புறம் இந்திரோனை காட்டுறாங்க. இந்திரோன் வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு வந்து கேட்கறதுக்காக வந்திருப்பான். அப்போ அந்த கடையில் இருக்கிறவங்க வந்து நீங்கள் இப்போ தானே வந்து ஃபிலிம் எல்லாம் கொடுத்தீங்க, அதுக்குள்ளே எப்படி நாங்கள் ஃபோட்டோஸ் எல்லாம் ரெடி பண்ண முடியும், அதுக்கெல்லாம் டைம் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தான் சின்ன ஃப்ளாஷ்பேக் வந்து காட்டுறாங்க. அதில் சன்கேவும் பின்னும் அங்கேருந்து கிளம்பிட்ட பிறகு சசின் வந்து தனியாக உட்காந்துட்ருப்பான். அப்படி தனியாக உட்காந்துட்டு இருக்கும்போது அவனை இந்திரோனும் இந்திரோனோட பொண்டாட்டியும் வந்து வேவு பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ இந்திரோனோட பொண்டாட்டி வந்து இங்கே கொசு வந்து அதிகமாக கடிக்குது, எனக்கு என்னமோ இதுக்கு மேலே இங்கே எதுவும் நடக்கணும்னு தோணலை, அதனால நம்ம இங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லுவா. அதனால இவனும் சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும்போது தான் அங்கே டக்குன்னு சன்கியை வந்திருப்பான். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் ஹக் பண்ணதையுமே இந்திரோனும் இந்திரோனோட பொண்டாட்டியும் வந்து பார்த்துடுறாங்க. அதுக்கப்புறம் இந்திரோனோட பொண்டாட்டி வந்து ஒழுங்கா டக்குன்னு ஃபோட்டோ எடு அப்படின்னு சொல்லியிருப்பா. அப்போ தான் இந்திரோனும் வந்து ஃபோட்டோ எடுத்திருப்பான். ஃபோட்டோவை வச்சு தான் மேரேஜை வந்து ஸ்டாப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருப்பான். ஆனால் கரெக்டான டைமுக்கு வந்து ஃபோட்டோ கிடைக்கல அப்படிங்கிறதுனால இவனுக்கு என்ன பண்ணுறதுனே புரிய மாட்டேங்குது. இதனால இந்திரனோட பொண்டாட்டி வந்து அப்படின்னா நம்ம வேற கடைக்கு போய் ட்ரை பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு கேட்குறா. உடனே அந்த கடையில் இருக்கிறவங்க வந்து நீங்கள் எந்த கடையில் போய் கேட்டு பார்த்தாலுமே என்னை விட ஸ்பீடாக யாருமே வந்து உங்களால் ரெடி பண்ணி தர முடியாது அப்படின்னு சொல்கிறான். அதனால் இந்திரோன் வந்து அப்படின்னா உன்னால் முடியுமா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு அந்த கடைக்காரன் வந்து என்னால் கண்டிப்பாக முடியும், பட் வந்து நிறைய ஃபிலிம்ஸ் இருக்கே அப்படின்னு சொல்கிறான். உடனே இந்திரன் வந்து அவன் கையில் இருக்கிற காசெல்லாம் அந்த கடைக்காரங்கிட்ட கொடுக்கலான்னு போகிறான். அப்போன்னு பார்த்து அவனோட பொண்டாட்டி அவனை ஸ்டாப் பண்ணிட்டு நீ மட்டும் இதை இப்போ கொடுத்த அப்படின்னா நாளைக்கு நம்மளுக்கு கஞ்சிக்கு கூட வழி இருக்காது, உனக்கு அது ஞாபகம் இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்குறா. இதுக்கு இந்திரன் வந்து நம்ம இந்த கல்யாணத்தை ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு இந்த ஃபோட்டோஸ் வந்து ரொம்பவே அவசியம், அதனால நம்ம இதை பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைக்காரனுக்கு நிறைய காசு கொடுத்து அதை ரெடி பண்ண சொல்கிறான். அதுக்கப்புறம் ரச்சாவாடி வந்து சானியா கிட்டேயும் மிங்மித்ரா கிட்டேயும் உங்கள் ரெண்டு பேத்துக்குமே thanks, ஏன்னா சசினும் சன்கியும் லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சும் கூட அவனுக்கு வந்து நீங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சானியா வந்து சசினும் சன்கியும் லவ் பண்ணுறாங்க அவ்வளோதானே, இதில் வந்து கோவப்படுறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு ரச்சாவாடி வந்து நான் இன்னைக்கு பின்னை வந்து நேரில் பார்த்தேன், அப்போ வந்து அவளோட முடிவுலேருந்து மாற மாட்டேன் அப்படின்னு உறுதியாக இருக்கா, எனக்கு வந்து என்ன பண்ணுறதுனே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு சசின் வந்து ஏன்னா பின் வந்து அந்தளவுக்கு சன்கியை வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டா, அதனால தான் சன்கியவை அவளால் விட்டு கொடுக்க முடியல அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு ரச்சாவாடி வந்து பட் இருந்தாலும் நம்மளால் இதில் எதுவுமே பண்ண முடியாதே, நாளைக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் இது வந்து எவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்கு அப்படிங்கிறத பற்றி அவள் யோசிக்கவே மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ மிங்மித்ரா வந்து நாளைக்கு கல்யாணம் நடக்க போகுது, நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்குறான். உடனே சானியா வந்து என்கிட்ட வந்து ஒரு பிளான் இருக்குது, நம்ம வேணும்னா மாப்பிள்ளையை தூக்கிடலாமா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு மிங்மித்ரா வந்து ஏற்கனவே சன்கேவோட அப்பா வந்து சசினை கொலை பண்ணுற அளவுக்கு போயிட்டாங்க, அதனால நம்ம கொஞ்சம் சேஃபாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு சசின் வந்து சன்கேவோட அப்பா வந்து வெட்டிங் வந்து நல்லா போகணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய அடியாளை வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ரச்சாவடி வந்து என்னதான் இருந்தாலும் அங்கே வந்து நிறைய பீப்புள்ஸ் வந்து உள்ளே வருவாங்க, இதுதான் வந்து நம்மளுக்கு கரெக்டான டைம், நம்ம வந்து இப்போ சன்கேவை தூக்குனா தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை சசினும் நல்லா யோசிச்சு பார்த்துட்டு இந்த சான்ஸ் வந்து நம்மளுக்கு ஒரு டைம் தான் கிடைக்கும், அதனால நம்ம இந்த சான்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து சன்கேவை அங்கேருந்து கூட்டிகிட்டு வரதுக்கு பிளான் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நைட் ஆகிடுது. பாட்டி வந்து சன்கேவுக்கும் பின்னுக்கும் கயிறு கட்டி விட்டுட்டு இருப்பாங்க. அப்போ கம்ஃபா வந்து இந்த ரிச்சுவலை வந்து ஸ்கிப் பண்ணலாம் அப்படின்னு தான் சொன்னான். பட் என்னதான் இருந்தாலும் எனக்கு வந்து மனசு கேட்கல, அதனால தான் நான் கயிறு கட்டி விடணும் அப்படிங்கிறதுக்காக உங்கள் ரெண்டு பேர்த்தையும் இங்கே கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து என்னெல்லாம் சடங்கு பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பின்னுக்கு வந்து கயிறு கட்டி முடிச்சிட்ட பிறகு சன்கேவுக்கு வந்து கயிறு கட்டி விடலான்னு போவாங்க. அப்போ நீங்கள் ரெண்டு பேருமே நல்லபடியாக வாழணும், எப்போவுமே உங்கள் கூட ஹாப்பினஸ் அதுக்கப்புறம் லவ் வந்து கூடவே சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சன்கேவுக்கு தான் சுத்தமாக பின் மேலே லவ்வே இல்லைல்ல, அதனால அவன் வந்து டக்குன்னு அழுக ஆரம்பிச்சிடுறான். இதை பார்த்த பாட்டி வந்து என்னப்பா ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு சன்கேவ் வந்து நீங்கள் சொன்ன வார்த்தை வந்து என்னோட மனசை வந்து ரொம்பவே டச் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்கிறான். இதனால தீப் வந்து சன்கே வந்து வேற எதை பற்றியும் சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுனால நீங்கள் ரெண்டு பேரும் நாளைக்கு கல்யாணம் இருக்கிறதுனால சீக்கிரமாக போய் தூங்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால அவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் சன்கே வந்து தனியாக நின்றுட்டு இருக்கும்போது பின் வந்து அவங்ககிட்ட பேசுறதுக்காக வரா. நாளைக்கு வந்து நம்மளோட கல்யாணம், நாளைக்கு வந்து நீங்கள் இப்படி அழுதிங்க அப்படின்னா பார்க்குறவங்களுக்கு வந்து சந்தேகம் வரும் அப்படின்னு சொல்கிறா. இதனால சன்கே வந்து நான் திருப்பி உங்ககிட்ட ஒன்று கேட்க விரும்புகிறேன், நாளைக்கு வந்து கண்டிப்பாக கல்யாணம் நடக்கணுமா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு பின் வந்து நாளைக்கு கண்டிப்பாக வந்து கல்யாணம் நடந்து தான் ஆகணும், நான் வந்து இந்த கல்யாணத்தை ஸ்டாப் பண்ண மாட்டேன், நான் மட்டும் இந்த கல்யாணத்தை ஸ்டாப் பண்ணேன் அப்படின்னா வார்டு வந்து என் மேலே ரொம்பவே கோவப்படுவாங்க, ஏற்கனவே அவங்களால தான் எப்போ இந்த வீட்டை விட்டு போவேன் அப்படிங்கிற நிலைமையில வந்து நான் இருக்கேன், நான் எனக்கு கல்யாணம் நடந்த பிறகாவது இந்த வீட்டை விட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சு வச்சுருந்தேன், அதனால நான் எக்காரணம் கொண்டு இந்த கல்யாணத்தை நிறுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறா. இதனால சன்கே வந்து நீனும் நானும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஃப்யூச்சர் வந்து கண்டிப்பாக நல்லா இருக்காது அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு பின் வந்து எனக்கு அதை பற்றிலாம் கவலை கிடையாது, ஃப்யூச்சரில் என்ன நடக்க போதோ அதை வந்து அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறா. அதுக்கப்புறம் சசின் வந்து ரொம்பவே சோகமாக நின்றுட்டு இருப்பான். அப்போ சானியா வந்துட்டு நாளைக்கு வந்து நடக்க போகிற பிளான் எல்லாமே கரெக்டாக நடக்கும், நீ வந்து அதை பற்றி எந்த கவலையும் படாத, கண்டிப்பாக நம்ம சன்கே வாங்குறது கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லுவான். சசின் வந்து எல்லாமே கரெக்டாக நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது, பட் என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு வந்து இதில் நிறையவே ரிஸ்க் இருக்குது, பட் அப்படி இருந்தாலுமே நீங்கள் என் கூட இவ்வளோ தூரம் நிற்கிறீங்க, அதுக்கு வந்து thanks அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு சானியா வந்து நீ இதுக்காகலாம் எனக்கு எந்த கைமாறும் செய்ய வேணாம், நாளைக்கு ரச்சாவாடி வந்து உனக்கும் சன்கேவுக்கும் கல்யாணம் நடத்தி வைப்பாங்கல்ல, அந்த கல்யாணத்தில் வந்து நான் தான் துணை மாப்பிள்ளையாக நிற்பேன் அப்படின்னு சொல்கிறான். இதனால சசினுக்கு வந்து ரொம்பவே ஹாப்பி ஆகிடுது. கண்டிப்பாக நீ வந்து துணை மாப்பிள்ளையா இல்லாமல் வேற யார் வந்து அந்த இடத்துல இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அடுத்த நாள் வெட்டிங் நடக்கிற இடத்த தான் காட்டுறாங்க. கம்ஃபா வந்து சன்கேவ் கிட்ட அந்த ரிங் எடுத்து பின்னோட கையில் போட்டு விடு அப்படின்னு சொல்கிறாங்க.
சன்கேவும் வேறு வழி இல்லாமல் அந்த ரிங் எடுத்து பின்னோட கையில் வந்து போடுறான். அதுக்கப்புறம் பாட்டி வந்து நீங்கள் ரெண்டு பேருமே எப்போவுமே லவ் அண்ட் ஹாப்பினஸோட எப்போவுமே ஒன்றாவே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சன்கேவையும் பின்னையும் வந்து விஷ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் சன்கேவோட அப்பா வந்து சன்கேவ் கிட்ட நம்ம வந்து பின்னை நல்லபடியாக பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வீட்டுக்கு வந்து ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்கோம், அதனால அந்த ப்ராமிஸை வந்து நம்ம நல்லபடியாக காப்பாற்றணும். நீ எப்படி எனக்கு இவ்வளோ நாள் வரைக்கும் நல்ல மகனாக இருந்தியோ அதே மாதிரி இனிமேல் பின்னுக்கு வந்து ஒரு நல்ல ஹஸ்பண்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து விஷ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே முடிஞ்சிட்ட பிறகு சன்கேவோட அப்பா வந்து கம்சு கிட்ட நாளைக்கு வந்து நம்ம மேரேஜ் சர்டிஃபிகேட் வந்து வாங்க போகிறோம், அந்த மேரேஜ் சர்டிஃபிகேட் வந்து நம்ம வாங்குற வரைக்கும் இங்கே வந்து எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, எல்லாத்தையுமே நல்லபடியாக கண்காணிச்சிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. கம்சுவும் சரி நான் வந்து எல்லாத்தையுமே நல்லபடியாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் தீப் வந்து சன்கேவுக்கும் ரச்சாவாடிக்கும் இடையில கல்யாணம் நடக்க போகிறதுக்கான டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு ஸ்ட்ரைட்டாக வந்து சன்கேவை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அதுக்கப்புறம் சன்கேவோட ரூம்குள்ளே போயிட்டு அந்த டாக்குமெண்ட்டை கொடுக்குறாங்க. நான் இன்றைக்கி காலையில் வந்து சசினை மார்க்கெட்டில் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் டெய்லி காலையில் மார்க்கெட்டுக்கு வருவீங்க அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும், அதனால தான் உங்களுக்காக நான் இங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நீங்கள் எப்படியாவது சன்கேவுக்கும் ரச்சாவாடிக்கும் இடையில நடக்க போகிற அந்த கல்யாணத்துக்கான டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு சன்கேவ் கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பான். அதனால் தீப் வந்து இதை பற்றி என்கிட்ட சசின்னு சொன்னதுனால தான் நான் இந்த சர்டிஃபிகேட்டை வந்து உங்ககிட்ட கொடுக்கறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சன்கே வந்து உங்களுக்கு நான் எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியல, நீங்கள் எனக்காக எவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்திருக்கீங்க, நான் வந்து இந்த டாக்குமெண்ட்டை வச்சு கண்டிப்பாக நம்மளோட சொத்தெல்லாம் மீட்டெடுப்பேன், அதுக்கப்புறம் உங்கள் எல்லாரையுமே கூட்டிகிட்டு போகிறதுக்காக நான் இங்கே வருவேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு தீப் வந்து நீங்கள் இங்கேருந்து ஒரு வாட்டி கிளம்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பக்கம் வந்து திருப்பியும் வராதிங்க, உங்களை வந்து லவ் பண்ணுற ஒருத்தர் வந்து உங்களுக்கு கிடச்சிருக்காங்க, உங்களை வந்து நான் ரொம்ப நாள் கழித்து இவ்வளோ சந்தோஷமாக பார்க்குறேன், நான் வந்து நீங்கள் இப்படி இருக்கிறத பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன், அதனால நீங்கள் இங்கே திருப்பி வர வேணாம், நீங்கள் வந்து எப்பவுமே சசின் கூடவே இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் சன்கேவுமே ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறான். அதுக்கப்புறம் ரிசப்ஷன் நடக்க போகிற இடத்த வந்து காட்டுறாங்க. ரிசப்ஷனுக்கு வந்து எல்லாருமே ஒவ்வொருத்தராக வந்துகிட்டு இருப்பாங்க. அப்போ கம்சூன் தான் வந்து எல்லாருமே பார்த்து உள்ளே அனுப்பிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் பின் ரிசப்ஷனுக்கு ரெடி ஆகிட்ட பிறகு பின்னோட அப்பா வந்து பின்னை பார்த்துட்டு நீ இன்னைக்கு பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்க, மட்டும் இல்லாமல் நீ வந்து நம்மளோட குடும்பத்துக்கு ஒரு நல்ல பொண்ணு அப்படிங்கிறத வந்து நீ இன்னைக்கு நிரூபித்து காட்டிட்ட, அதுக்கு வந்து thanks அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் உனக்கு போகிற இடத்துல என்ன பிரச்சனை இருந்தாலுமே அது என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் சன்கேவ் ரிசப்ஷனுக்கு ரெடி ஆகிட்ட பிறகு அந்த டாக்குமெண்ட் எடுத்து அவனோட கோட்டுக்குள்ளே வந்து ஒளிச்சு வச்சுக்கிறான். அதுக்கப்புறம் மெதுவாக நடந்து வெளியே வந்துக்கிட்டு இருப்பான். அவனோட அப்பா வந்து அவனை ஸ்டாப் பண்ணிட்டு அவன் கிட்ட வராங்க. இவன் கிட்ட வரதை பார்த்ததும் இவனுக்கு ரொம்பவே பயமாயிடுது. எங்கே டாக்குமெண்ட் வச்சிருக்கிறத கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்போ அவங்க அப்பா வந்து அந்த கோட்டை சரி பண்ணிட்டு இன்னைக்கு வந்து உனக்கு ரொம்பவே முக்கியமான நாள், அதனால கரெக்டாக ட்ரெஸ் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. சன்கேவும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கெஸ்டெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறதுக்காக போவான். அப்போ அவங்க அப்பா வந்து அவனை ஸ்டாப் பண்ணிட்டு நீ செஞ்ச தியாகத்துக்கு வந்து thanks அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு இவனுக்கு என்ன பதில் சொல்கிறதுனே புரிய மாட்டேங்குது. அதனால சோகமாக அங்கேருந்து கிளம்பிடுறான். அதுக்கப்புறம் ரிசப்ஷனுக்கு சோங்ஸாவாட் வந்திருப்பாங்க. உடனே சன்கே வந்து அவங்கள welcome பண்ணுறான். இதுக்கு சோங்ஸாவாட் வந்து மார்ஷல் வந்து கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க, அதனால தான் அவங்களால இங்கே வர முடியல, நான் மட்டும் தான் இன்றைக்கி இங்கே தனியாக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு சன்கே வந்து ரிசப்ஷனுக்கு வந்ததுக்கு thanks அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு சோங்சாவாட் வந்து நீனும் நானும் தான் ஏற்கனவே ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சே, அப்படி இருக்கும்போது நான் எப்படி இந்த வெட்டிங்க்கு வராமல் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த கல்யாணத்தில் உனக்கு விருப்பம் இல்லை தானே அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு சன்கே வந்து எல்லாமே என்னோட தப்பு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சோன்சாவாட்டும் வந்து அதை நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு அங்கே பின் வந்து வரா. அதனால இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறது வந்து ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் பின் வந்து சோங்சாவாட்டை welcome பண்ணிட்டு ஃபோட்டோ வந்து எடுத்துக்கிறா. அதுக்கப்புறம் இந்திரனை காட்டுறாங்க. இந்திரனுக்கு வந்து ரொம்பவே லேட்டாக தான் அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் கிடைக்கிது. அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்ததுமே அவன் ரொம்பவே ஷாக் ஆகிடுறான். அதுக்கப்புறம் ரிசப்ஷன் வந்து ஸ்டாப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிசப்ஷன் நடக்கிற இடத்துக்கு வந்து கிளம்புறான். மெயின் கேட்டில் அதிகமாக செக்யூரிட்டிஸ் வந்து நிற்கிறதுனால பின் கேட் வழியாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறான். அதனால ஒரு போட் எடுத்துகிட்டு ரெண்டு பேரும் பின்பக்கமாக வந்துக்கிட்டு இருப்பாங்க. அதே நேரம் அங்கே சசினும் அவனோட ஃப்ரெண்ட்ஸும் வந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ தீப் வந்து அவங்கள பார்த்துட்டு கம்சு வந்து இந்த இடத்துல தான் சுற்றிக்கிட்டு இருக்கான், அதனால அவனோட கண்ணில் வந்து நீங்கள் பற்றாதீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே கம்சு வந்து அங்கே வந்துடுறான். அதனால இவங்க மூணு பேருமே ஒளிஞ்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கம்சு வந்து நீங்கள் இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு தீப் வந்து இங்கே யாராவது கெஸ்ட்டு வராங்களா நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. அப்போ சானியை வந்து எந்திரிக்க ட்ரை பண்ணும்போது டக்குன்னு சத்தம் வந்து கேட்டுருது. இதனால் கம்சு வந்து கொஞ்சம் அலர்ட் ஆகிட்டு அந்த இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக போகிறாங்க. ஆனால் தீப் வந்து கம்சுவை விட மாட்றாங்க. ஆனால் கம்சு வந்து என்னதான் இருந்தாலும் இவங்க சொல்கிற எதையுமே கேட்காம அந்த புதருக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக நடந்து போய்கிட்டு இருக்கும்போது அங்கே திடீர்னு வேற ஒருத்தவங்களோட சவுண்டு வந்து கேட்குது. அதனால கம்சு வந்து பின்னாடி திரும்பி பார்க்கும்போது தான் தெரியுது அங்கே நிற்கிறது வந்து இந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு. கம்சு வந்து இந்திரனை பிடிக்கலான்னு ட்ரை பண்ணும்போது இந்திரனை வந்து ஒரு ஃபோட்டோவை மட்டும் கீழே போட்டுட்டு அங்கேருந்து தப்பிச்சு போயிடுறான். உடனே கம்சு வந்து அந்த ஃபோட்டோ எடுத்து பார்க்குறான். அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக வந்து கம்ஃபாவை பார்க்கறதுக்காக போகிறான். இப்போ இந்த சான்ஸை வந்து சசினும் அவனோட ஃப்ரெண்ட்ஸும் வந்து சன்கேவை தூக்கலாம் அப்படிங்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சன்கேவோட அப்பா வந்து சசினும் சன்கேவும் கிஸ் பண்ணிட்டு இருந்த ஃபோட்டோவை வந்து பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு அங்கே பின்னோட அப்பா வந்துட்டு என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. சன்கேவோட அப்பா வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவை வந்து மறைச்சி வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் கம்சுவை தனியாக கூட்டிகிட்டு போய் இந்த ஃபோட்டோ வந்து வேற யார் கண்ணுக்கும் பற்றக்கூடாது, இதை வந்து ஸ்டாப் பண்ணு அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறம் சசினை காட்டுறாங்க. சசின் வந்து சன்கேவை மீட் பண்ணுறதுக்கு முன்னாடியே பின் கிட்ட வந்து மாட்டிக்கிறான். பின் வந்து நீங்கள் இங்கே எதுக்காக வந்த, நான் தான் உன்னை இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு கேட்குறா. இதுக்கு சானியை வந்து நீ கொஞ்சம் அவங்க ரெண்டு பேத்தையும் புரிஞ்சுக்கோ, அவங்க ரெண்டு பேத்தையும் இங்கேருந்து கிளம்ப விடு அப்படின்னு கேட்குறான். அதுக்கு பின் வந்து எல்லாருமே இப்போ கூட அவன் பக்கம் தான் நிற்கிறீங்க, என்னோட ஃபீலிங்ஸை பற்றி கவலைப்பட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பா. அப்போன்னு பார்த்தா அங்கே சன்கே வந்துடுறான். சன்கே வந்த உடனே சசின் வந்து வா இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூப்பிடுவான். இப்படி கூப்பிடும்போது டக்குன்னு பின் வந்து அவனை பிடிச்சிட்டு யாராவது இருந்தால் இங்கே வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட ஆரம்பிச்சிடுறா. அப்போன்னு பார்த்து பாட்டி தான் அங்கே வராங்க. பாட்டி வந்து பின் கிட்ட நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே என்ன பண்ணுறீங்க, கெஸ்டெல்லாம் வெயிட் பண்ணுவாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் அங்கே போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சசினை பார்த்துட்டு நீ வந்து ரிசப்ஷனுக்கு வந்திருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு பின் வந்து அதெல்லாம் இல்லை, இவங்க வந்து எங்களை விஷ் பண்ணுறதுக்காக வராங்க, விஷ் பண்ணி முடிச்சிட்டாங்க, இப்போ வந்து கிளம்பிடுவாங்க அப்படின்னு சொல்கிறா. இதுக்கு சசினி வந்து நான் பேச வர எதையுமே முழுசாக பேசி முடிக்கல அப்படின்னு சொல்கிறான். உடனே பாட்டி வந்து சரி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து டின்னரில் உட்காந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சசினை வந்து உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் கம்சு வந்து சன்கேவோட அப்பா கிட்ட இந்த பில்டிங்குள்ளே வந்து இந்திரன் நுழைஞ்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை தேடுறதுக்காக அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ இந்திரன் வந்து கம்சுவை பார்த்துட்டு இப்படி கம்சு வந்து என்னை ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தான் அப்படின்னா நான் எப்படி ரிசப்ஷன் நடக்கிற இடத்துக்கு போகிறது அப்படின்ட்டு யோசிக்கிறான். அதுக்கப்புறம் இவங்களை காட்டுறாங்க. பின் வந்து அங்கே எல்லாருமே இருக்காங்க அப்படிங்கிறதுனால சசின் கிட்ட நீ எங்கே இன்றைக்கி வராம போயிடுவியோ அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ட் பண்ண ஆரம்பிக்கிறா. இப்படி இவ ஆக்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே அங்கே சன்கேவோட அப்பா வராங்க. அதனால சசினி வந்து வேகமாக மிங்மித்ராவை கூட்டிகிட்டு ஸ்டேஜ் மேலே ஏறிட்டு நாங்கள் வந்து கப்புள்ஸ்க்காக சாங் பாட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சாங் வந்து பாட ஆரம்பிக்கிறாங்க. அதனால சன்கேவோட அப்பாவும் வேறு வழி இல்லாமல் இவங்க பாடி முடிக்கிற வரைக்கும் அங்கேயே நின்று வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இவங்க வந்து ஒரு பாட்டு பாடி முடிச்சிட்ட பிறகு இன்னொரு பாட்டு பாட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிப்பாங்க. இதை பார்த்து இவங்க அப்பாவுக்கு வந்து கடுப்பாயிடுது. அதனால நீங்கள் பாடி கிழிச்சதெல்லாம் போதும், நீங்கள் ரெண்டு பேரும் கீழே இறங்குங்க, அடுத்ததான் கல்யாணம் ஆன ரெண்டு பேரும் ஸ்டேஜில் ஏறட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இவங்க எல்லாருமே கீழே இறங்கிடுறாங்க. சன்கேவும் பின்னும் வந்து ஸ்டேஜில் ஏறுறாங்க. அப்போ இந்திரன் வந்து திடீர்னு ஒரு இடத்துல நின்று அங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையுமே பேச ஆரம்பிக்கிறான். இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நம்மளை வந்து ஃபூலாக்க தான் ட்ரை பண்ணுறாங்க, இங்கே இருக்கிற மணமகன் இருக்கான்ல, இந்த மணமகனை பற்றி நான் உங்களுக்கு ஒரு உண்மை சொல்லவா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுறான். அதுக்கப்புறம் அந்த ஃபோட்டோவை வந்து கையில் எடுத்துகிட்டு நான் வந்து சும்மா சொல்லலை, என்கிட்ட வந்து ப்ரூஃப் இருக்குது அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டு இருப்பான். இதனால் சன்கே வந்து என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட கேட்குறான். இதுக்கு அவங்க அப்பா வந்து நீனும் சசினும் எடுத்த ஃபோட்டோ அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சன்கேவுக்கு வந்து ரொம்பவே பயமாயிடுது. ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறான். அதே நேரம் கம்சு வந்து இந்திரனை பிடிக்கிறதுக்காக வந்துட்டு இருப்பான். இதனால இந்திரன் வந்து அவன் கையில் இருக்கிற ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே கீழே தூக்கி வீசிடுறான். கீழே இருக்கிறவங்க எல்லாருமே அந்த ஃபோட்டோவில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு ரொம்பவே ஆவலாக இருப்பாங்க. அப்போன்னு பார்த்து சானியை வந்து கரண்ட் ஆஃப் பண்ணி விட்டுடுறான். அதுக்கப்புறம் கம்சு வந்து இந்திரனை பிடிச்சிடுறான். அப்போ சானியை வந்து அங்கே இருக்கிறவங்க கிட்ட நெருப்பு பற்றி எரியுது அப்படின்னு சொல்லிட்டு பொருளையை வந்து கிளப்பி விடுறான். இதனால் அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே பயந்தடிச்சு ஓட ஆரம்பிக்கிறாங்க. இதை வந்து நல்லா சான்ஸாக வந்து யூஸ் பண்ணிட்டு சன்கேவோட அப்பா வந்து அங்கே இருக்கிற ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சன்கே வந்து பெண்ணை கூட்டிகிட்டு அங்கேருந்து கிளம்பும்போது திடீர்னு அங்கே ஒருத்தன் வந்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் இடிச்சு விட்டுடுறான். இதனால இவங்க ரெண்டு பேரும் கீழே விழுகிற மாதிரி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பின் வந்து ஒரு பக்கம் கீழே விழுந்துடுறா. அதே நேரம் சன்கேவும் கீழே விழுகிறதுக்காக போவான். ஆனால் அதுக்குள்ளே சசின் வந்து அவனை பிடிச்சிடுறான். அதுக்கப்புறம் சசின் வந்து சன்கேவை கூட்டிகிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். இதை தான் பின் வந்து ரொம்பவே அழுக ஆரம்பிச்சிடுறா. அதுக்கப்புறம் சன்கேவோட அப்பா வந்து அங்கே இருக்கிற எல்லா ஃபோட்டோவும் எடுத்துகிட்டு இருக்கும்போது திடீர்னு அங்கே பின்னோட அப்பா வந்து ஒரு ஃபோட்டோவை வந்து எடுக்கிறாங்க. இதனால் சன்கேவோட அப்பா வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு டக்குன்னு அவர்கிட்ட இருந்து அந்த ஃபோட்டோவை வாங்கிட்டு இது வந்து தேவையில்லாத ஃபோட்டோ தான் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து எடுத்து அவங்களோட வேலைக்காரங்க கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிடுறாரு. அப்போன்னு பார்த்து இந்திரனையுமே இழுத்துட்டு வந்துட்டு இருப்பாங்க. இந்திரன் வந்து பின்னோட அப்பா கிட்ட அவங்க சொல்கிறதெல்லாம் வந்து நம்பாதீங்க, அந்த ஃபோட்டோவில் இருக்கிறது வந்து சசினும் சன்கேவும் தான், நான் சொல்கிறது கொஞ்சம் நம்புங்க கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் எவ்வளவோ கத்த ஆரம்பிக்கிறான். ஆனால் சன்கேவோட அப்பா வந்து இவனை ரூம்குள்ளே போட்டு அடங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால இந்திரன் அங்கேருந்து இழுத்துட்டு போயிடுறாங்க.
அதுக்கப்புறம் ஒரு வேலைக்காரங்க வந்து சன்கேவோட அப்பா கிட்ட சன்கே வந்து ஓடி போயிட்டு இருக்கா அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்கிறாங்க. அதனால சன்கேவோட அப்பாவும் சன்கேவை கூட்டிகிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் சசினும் சன்கேவும் கொஞ்சம் தூரம் தள்ளி வந்துட்ட பிறகு சசின் வந்து சன்கேவ் கிட்ட நீ ஓகேவா இருக்கியா அப்படின்னு கேட்குறான். அவங்க சோங்சாவாட் வந்துட்டு சன்கேவ் கிட்ட இங்கே எங்கேயோ தீ பிடிச்சிருக்காமே எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு சன்கேவ் வந்து அதெல்லாம் எதுவுமே இல்லை, நாங்கள் வந்து சும்மா தான் சொன்னோம் அப்படின்னு சொல்கிறான். உடனே சோங்சாவாட் வந்து ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. சன்கே வந்து நான் இந்த கல்யாணத்தை ஸ்டாப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே சோங்சாவாட்டுக்கு வந்து நல்லாவே புரிஞ்சிடுது இவன் எதுக்காக இப்படி போய் சொல்லியிருக்கா அப்படிங்கிறது. அதனால அவங்களோட கார் கீ எடுத்து சன்கே வீட்டை கொடுத்துட்டு நீங்கள் ரெண்டு பேரும் எப்படியாவது இங்கேருந்து தப்பிச்சு போயிடுங்க, நான் வந்து என்னோட வழியை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால இவங்களும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுக்குற கார் கீயை எடுத்துட்டு அங்கேருந்து தப்பிக்கிறதுக்காக போகிறாங்க. சன்கேவோட அப்பாவை எப்படியாவது ஸ்டாப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக யாராவது காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு சோங்சாவாட் வந்து கத்திக்கிட்டே போகிறாங்க. இதை பார்த்தா சன்கேவோட அப்பா வந்து என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு சோங்சாவாட் வந்து ஆன்சர் பண்ணுறதுக்கு முன்னாடியே சன்கே அவங்க ஓடுறதை வந்து பார்த்துடுறாங்க. அதனால சன்கேவோட அப்பா வந்து சன்கேவை ஃபாலோ பண்ணிட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சசினும் சன்கேவும் காரில் ஏறி போயிட்டு இருப்பாங்க. அப்போ சன்கே வந்து அவன் கையில் வச்சிருக்கிற டாக்குமெண்ட் எடுத்து சசின் கிட்ட காட்டுறான். இந்த மேரேஜ் சர்டிஃபிகேட் மட்டும் நம்ம எப்படியாவது வாங்கிட்டோம் அப்படின்னா எனக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையும் வந்து தீந்துரும், எங்களோட சொத்து எல்லாத்தையுமே நான் மீட் எடுத்துருவேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே சசின் வந்து அதுக்கப்புறம் நீனும் நானும் கூட கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். சன்கே வந்து சசினோட மேலே சாஞ்சிட்டு ரெண்டு பேருமே ரொம்ப ஹாப்பியாக அங்கேருந்து காரில் போய்கிட்டு இருப்பாங்க. அப்போன்னு பார்த்து இடையில ஒரு காரு வந்துடுது. இதனால சசின் வந்து பேலன்ஸ் பண்ண முடியாமல் காரை வந்து மரத்து மேலே ஏற்றிடுறான். அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே மயங்கிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு சன்கே வந்து கண்ணு முழிச்சு பார்க்குறான். அதுக்கப்புறம் சசின் வந்து மயங்கி இருக்கிறத பார்த்துட்டு சசினை வந்து எழுப்ப ஆரம்பிக்கிறான். சசின் வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு தான் கண்ணு முழிக்கிறான். அதுக்கப்புறம் சன்கேவோட அப்பா அங்கே வந்துட்டு சன்கே அங்கேருந்து கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் சன்கே வந்து வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பண்ணிக்கிட்டு இருப்பான். இதனால சன்கேவோட அப்பா வந்துட்டு நான் மட்டும் இப்போ கொஞ்ச நேரத்தில் இங்கே வரல அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து செத்துருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட இந்த எபிசோடை வந்து இங்கே முடிக்கிறாங்க. அடுத்த எபிசோட் பார்க்குறதுக்கு மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துருக்கிற எல்லாருக்குமே thanks. பாய்.